ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அழகான வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம Noah life space private limited சென்னையிலேருந்து இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் அருமையான ஒரு கெத்தான ஃப்ளாட்டு சிட்டிக்குள்ளே, அதுவும் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. நோவா பினாக்கிள் ப்ராப்பர்ட்டிஸ் தான் உங்களுக்கு இந்த இடத்த வந்து உங்களுக்காக அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மொத்தம் 124 ஃப்ளாட்டுங்க. 1.5 சென்ட்லேருந்து டிடிசிபி அப்ரூவ்டோட, ரெரா அப்ரூவ்டோட இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்டு தாங்க. கம்ப்ளீட்டாக 40 அடி தார் ரோடு, 30 அடி தார் ரோடுங்க. அதுக்கு மத்தியில் வந்து உங்களுக்கு east facing, north, south facing, east south, east west அப்படின்னு சொல்லி 124 ஃப்ளாட்டாக பிரிச்சிருக்காங்க. முன்னாடி ஃப்ரண்டேஜில் அருமையான ஃப்ரண்ட்டில் பெரிய ஆர்ச் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 24x7 security கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா கொடுத்துருக்காங்க. அது நம்ம குழந்தைகள்லாம் துள்ளி விளையாடுறதுக்காக சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்காக ஒரு நல்ல அருமையான பார்த்திங்கன்னு சொன்னால் வாக்கிங் வே கொடுத்துருக்காங்க. எல்லா ஃப்ளாட்டுக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க, சோலார் பவர் ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான இடங்க, நல்ல அருமையான அமையப்பட்ட இடம் தான் இந்த கேஎன்ஜி புதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கேஎன்ஜி புதூரில் தான் நம்ம நோவா ஸ்பேஸ் வந்து இந்த இடத்த உங்களுக்காக பினாக்கிள் ப்ராப்பர்ட்டியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்பேஸும் பார்த்திங்கன்னா 1.5 சென்ட்லேருந்து 3 சென்ட்டு, 4 சென்ட்டு, 5.5 சென்ட்டு இப்படி எந்த ஃப்ளாட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி என்ன ஃப்ளாட்டில் உங்களுக்கு என்ன இது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா வசதியும் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரைனேஜு, எல்லா விதமான வாட்டர் இது ஸ்டோரேஜு எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கேட்டட் காம்பவுண்ட் இருக்கக்கூடிய 24x7 பாதுகாப்போட நல்ல 40 ஃபீட் ரோடோட 30 ஃபீட் ரோடோட இருக்கக்கூடிய நோவா ஸ்பேஸ் நம்ம நோவாஸ் லைஃப் ஸ்பேஸ் ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து இந்த ஸ்பேஸை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். நல்ல அருமையான ஸ்பேஸு. ஒவ்வொரு இந்த ஸ்பேஸுக்கு நடுவில் இந்த ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் மரம் வச்சுருக்காங்க, நிழல் தரும் மரம். அதனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் ஒரு நல்ல ஒரு செழிப்பாக நிற்கும்போது அந்த இடத்துல ரொம்ப அருமையான காமான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய, நல்ல வாட்டர் காற்று இருக்க காற்றோட்டமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு அமைதியான இடங்க.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடியது தான் கொங்கு நாடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுங்க. அதே மாதிரி மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். அதே மாதிரி இடையர்பாளையம் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கம். தடாகம் ரோடு ரொம்ப பக்கங்க. அதே மாதிரி காந்திபுரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப மிடில் இருக்கக்கூடிய கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான டிடிசிபி ரெரா அப்ரூவல் பெற்ற ஒரு டிடிசிபி சைட்டு தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அதுவும் கெத்தான ஃப்ளாட்டுங்க. சிட்டிக்குள்ளேயே, அதுவும் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே நம்ம வாங்கிக்கலாம். ஃப்ளாட்டு வந்து உங்களுக்கு வந்து 1.5 சென்ட்லேருந்தே கிடைக்குதுங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டும் உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி உங்களோட 124 வீட்டு மனைகளை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த ஃப்ளாட்டுக்குள்ளே விசிட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு வாகனம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த வாகனத்திலே நம்ம உள்ளே பூரா போய் பார்த்து நமக்கு எந்த ஃப்ளாட் வேணுமோ அதை நம்ம புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையான, அதுவும் நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஃப்ளாட்டு தான் நம்ம இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Nova life space private limited அவங்க தான் இந்த ஃப்ளாட்டை நமக்காக போட்டிருக்காங்க. இந்த நோவாங்கிற ஃப்ளாட் வந்து நம்ம ரொம்ப அருமையான ஃப்ளாட்டுங்க. ஒரு பினாக்கிள் ப்ராப்பர்ட்டி, அருமையான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எல்லா வசதியும் அமையப்பெற்ற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு குதூகலமாக.